இந்த மைக்கை நான் வச்சுக்கிறேன்.
வந்ததுமே எதையா வச்சுக்கிறேன்னு சொல்றீங்களே, ஜாக்கிரதையா பேசுங்க, காலம் கெட்டு கிடக்கு.
இல்லை, எனக்கு மைக் வந்துச்சு, இதே வச்சுக்கிறேன். ஓகே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்துக்கு வாய்ப்பு கிடைச்சது மிகப்பெரிய ஒரு நன்றி கே சி பிரதாப் அவர்களுக்கு. அதுக்கப்புறம் டைரக்டர் சரவணசக்தி அண்ணனுக்கு அவருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றி. அதை தாண்டி வந்து என்னை முதல் முதல் சினிமாவில் அறிமுகப்படுத்தின டைரக்டர் பாலா சாருக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அவர் படத்தை டான்ஸ் ஆனதுக்கப்புறம் இப்போது எல்லா படத்தையும் வந்து டான்ஸ் பண்ணிக்கிறாங்க. இதுதான் ரெண்டாவது படம். ஒரு பில்டப் எல்லா படம் சொன்னேன், நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆர்கே சுரேஷ் அண்ணன் அவரை பற்றி சொன்னால் நிறைய சொல்லலாம். அவர் தாரத்தப்பட்டில் தாரத்தப்பட படம் பண்ணும்போது சொன்னார், என்னோட படத்தில் எல்லா படத்தையும் கண்டிப்பாக அமுதா நீ பண்ணோடா சொன்னார். அதுக்கேற்ற மாதிரி இந்த படத்தை வாய்ப்பு கொடுத்துருக்காரு. அவர் கேரமில் வந்து என்ன சாப்பிடுவாரோ அதான் எங்களை கூப்பிட்டு வச்சு எல்லா ஆர்டிஸ்டும் கூப்பிட்டு வச்சு அதே தான் சாப்பிடணும்னு சொல்லுவார். ரொம்ப ஒரு நல்ல மனம் படைத்தவர். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த இடத்துல
அந்த சைட் போய் நானும் ரசிக்கப்படுறேன்.
இல்லை, சும்மா நீ கூட ஆடல, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நாங்களா?
இல்லை இருந்தாலும்
நாங்க ஆடுறத பத்தி எல்லாருக்கும் ஏற்கனவே தெரியும்.
இல்லை இருந்தாலும் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா I'll be here, but I want to watch you. எனக்கு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு.
கண்டிப்பாக ஃபஸ்ட்டு தலை மாதிரி பேசுகிறேன். தலை ஃபேன்ஸுங்க எத்தனை பேர் இருக்கான்னு தெரியல. எல்லாமே இல்லை, இப்படிலாம் கை தட்டுவீங்க இருந்தால் தான் அப்படி கேட்டேன். ஏய், நான் கை தட்ட கேட்டு கேட்டு வாங்க மாட்டேன். எனக்குன்னு குரல் கொடுக்க ஒரு கூட்டமே இருக்க, அத தெரிக்க விடலாமா?
Super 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 super. எனக்கு ஒரு டவுட்டு. இப்போ இங்கே எனக்கே வந்து ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. உங்களை வந்து நான் கேட்டுகிட்டே இருந்தேன்னா இது ஒரு தனியாக வந்து ஒரு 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 அரை மணி நேரம் we can make him dance no? என்ன நினைக்கிறீங்க? அதை இப்போ செய்யலாமா இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து செய்யலாமா? எனக்கு ஒரு பெரிய லிஸ்ட் இருக்கு. நான் அங்கேருந்து எல்லார்கிட்டேருந்து துண்டு சீட்லேருந்து லிஸ்ட் கலெக்ட் பண்ண போகிறேன். எல்லா நடிகர்கள் மாதிரியும் கடைசி லிஸ்ட்டில் இருக்கிற அத்தனை பேரையும் ஆடாமல் உங்களை விடுறது இல்லை. இன்னைக்கு வெயிட் பண்ணுங்க, போங்க.
கடைசி வரைக்கும் ஆடுறேன். ஒரே வாய்ஸ் மட்டும் உங்களை பார்த்தோன்னு ஞாபகம் வந்தது. ஏன்னா நீங்கள் நடிச்சது அம்மதி படையிலேருந்து சத்யராஜ் அவர் மட்டும் ஒரே ஒரு ஆள். இல்லை, திருப்பி கூடுங்க, திருப்பி கூட விட்டுருவீங்க, அதனால ஃபீல் பண்ணிக்கிறேன். ஏட்டம்மா கட்டுங்களா சௌக்கியமா? அப்புறம் தாயம்மா பார்த்து ரொம்ப நாளாச்சு. ஆனால் தாயம்மா கூட பேசுறது நம்ம டைம் கிடைக்கல. புசுக்கிட்டு இப்போ தாயம்மா நம்ம முன்னாடி வந்துருச்சு. ஆனால் தாயம்மாக்காக ஒரு கடுதாசி எழுதி வச்சிருக்கேன், அது வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் கண்படி அன்போடு இந்த பாடலை பார்த்துருப்பீங்க. இதே பாடலை வந்து நம்ம தாயம்மாக்காக நான் எழுதியிருந்தேன். எப்படி ஒரு சின்ன கற்பனை கண்படி கண்பொடி அன்போடு காதல நான் எழுத கடிதாசி இல்ல கடிதம் வச்சுப்ப கரை வேச வச்சுப்பா. இங்க பாரு கண்படி, உன்னை நினைச்சு பார்க்கும் போது காலத்துக்கு என் அப்பா அவ்வளவு போல இருக்கு. இடுக்கி பார்த்து உள்ள அண்டாய் போட மறந்து வந்துட்டேன். அடுத்த பார்த்து வச்சுக்க அண்டாய் போட வந்து இங்க பாரு கண்படி, எனக்கு உண்டான காயலாம் தன்னால ஆறி போச்சு, ஆனா உனக்கு காயலாம் சரியாயிருச்சு. அப்புறம் சரியா இல்ல செவுத்துல வந்து தேய் தேய்ச்சிட்டு ஏ வாட்டு அப்படி கை தட்டி ஆடைத்து நல்ல உலக படம் பார்த்த வாடகை நாட்டியே தெரிஞ்ச அப்புறம் முடிச்சு அப்புறம் கூடுங்க வந்து பார்த்துக்கலாம்.